சோழர்களின் கடல் ஆளுமை. கிபி ஆயிரம் மத்திய கிழக்கு. மத்திய கிழக்கில் அபாசிட் மற்றும் ஃபத்திமிட் கலிபேட் இடையே கடல்சார் பட்டுப்பாதை வர்த்தகம் சீனாவில் சாங் சாம்ராஜ்யம் வரை உயர்த்தியது. கிபி ஆயிரம் தென்னிந்தியா. சோழ பேரரசு தென்னிந்தியாவின் மேற்கு மற்றும் கிழக்கு கடற்கரையை கட்டுப்படுத்தியது. பதப்படுத்தப்பட்ட இரும்பு, யானை தந்தங்கள், முத்துக்கள் மற்றும் நறுமணப் பொருட்களை ஏற்றுமதி செய்தது. கிபி ஆயிரம் நுசந்தாரா. சைலேந்திரனால் ஆளப்பட்ட ஸ்ரீவிஜய பேரரசு மல்லாக்கா மற்றும் சுந்தா ஜலசந்தியை கட்டுப்படுத்தியது. வணிக கப்பல்களை கடந்து செல்வதற்கு வரி விதித்தது. கிபி ஆயிரம் நுசந்தாரா. வணிகர்கள் சீனாவுக்கு செல்வதற்கு முன்பு கெமர் அல்லது சம்பாவால் கட்டுப்படுத்தப்படும் இந்தோனேஷிய துறைமுகங்களில் நிறுத்துகிறார்கள். கிபி ஆயிரம் சீனா. சாங் பேரரசு ஜப்பானிய துறவிகளை ஜென் படிக்கவும் அரபு, பாரசீக மற்றும் இந்திய வணிகர்களை வர்த்தகம் செய்யவும் ஈர்த்தது. கிபி ஆயிரம் நுசந்தாரா. ஸ்ரீவிஜய மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பாவில் தேவைப்பட்ட குறிப்பாக மிளகு, மசாலா, ஜாதிக்காய் மற்றும் சந்தன வர்த்தகத்தையும் கட்டுப்படுத்தியது. ஸ்ரீவிஜய பேரரசு பரந்த மசாலா தீவுகளை கட்டுப்படுத்தியது. அதன் கடற்படை முக்கியமாக ஆஸ்ட்ரனேசிய கப்பல்களால் ஆனது. ஆஸ்ட்ரனேசிய கப்பல்கள் தைவான், கடல்சார் தென்கிழக்கு ஆசியா, மைக்ரோனேஷியா, ஆஸ்ட்ரனேசிய மக்களால் வடிவமைக்கப்பட்ட அல்லது பயன்படுத்தப்பட்டவை. கிபி ஆயிரம் கம்போடியா. மன்னன் ஜெயவீரவர்மன் ஆட்சிக்கு இளவரசர் சூரியவர்மன் கம்புஜா அதாவது கெமர் ராஜ்ய அரியணை வேண்டி சவால் விடுத்தார்.
சூரியவர்மன் தலைநகர் யசோதாபுரத்தை, அதாவது அங்கோர் நகரத்தை கைப்பற்றி ஜெயவர்மனை பதவியிலிருந்து இறக்கி தன்னை அரசனாக அறிவித்தான். கிபி ஆயிரத்தி பன்னிரண்டு கம்போடியா. சூரியவர்மன் ஜெயவர்மனின் கூட்டாளியான தம்பிரிலிங்க தாக்குதலை முறியடிக்க சோழ பேரரசுடன் கூட்டு சேர்ந்தான். கிபி ஆயிரத்தி பதினாறு கிழக்கு ஜாவா. இஸ்யானா வம்சத்தால் ஆளப்பட்ட மெடாங் ராஜ்ஜியம் லவாரம், அதாவது புளோரா அரசர் உராவரியின் கிளர்ச்சியால் திடீரென தாக்கப்பட்டது. லவாரம் படைகள் தலைநகரான வாட்டனை, அதாவது மதியூனை ஆக்கிரமித்தது. இஸ்யானா அரச குடும்ப உறுப்பினர்களை படுகொலை செய்தனர். இளவரசர் ஏர்லங்கா மட்டுமே தப்பிக்க முடிந்தது. கிபி ஆயிரத்தி ஆறு மத்திய ஜாவா. முந்தைய நூற்றாண்டு மெடாங் மாதரத்தில் கொடிய எரிமலை வெடிப்புகளால் பாதிக்கப்பட்டது. அது மக்கள் கிழக்கு ஜாவாவிற்கு இடம்பெயர்வதை தூண்டியது. கிபி ஆயிரத்தி பதினேழு இலங்கை. பேரரசர் முதலாம் ராஜேந்திர சோழன் அனுராதபுர ராஜ்யத்தின் மீது படையெடுத்து அதன் மன்னரான ஐந்தாவது மஹிந்தாவை சிறைப்பிடித்து இலங்கையின் பாதியை கைப்பற்றினார். அனுராதபுரத்தின் தலைநகரம் தரைமட்டமாக்கப்பட்டது. இளவரசர் கஸ்ஸப சோழர்களிடமிருந்து தப்பித்து ருஹானாவில் தலைமறைவானார். கிபி ஆயிரத்தி பதினேழு மலாக்கா ஜலசந்தி. இலங்கையை கைப்பற்றிய போது முதல் ராஜேந்திர சோழன் மலாக்கா ஜலசந்திக்கு ஒரு கடற்படையை அனுப்பினார். ஆனால் அது ஸ்ரீவிஜய கடற்படையால் முறியடிக்கப்பட்டது.
கிபி ஆயிரத்தி பத்தொன்பது கிழக்கு ஜாவா. ஏர்லங்காவால் கஹூரிஃபோன் அதாவது சிடர்ஜோ ராஜ்யம் நிறுவப்பட்டது. மேலும் வீழ்ந்த மெடாங்கை மீண்டும் உயிர்ப்பிப்பதாக சபதம் செய்து மன்னர் முராவாரியை பழிவாங்க சபதம் செய்தார். ஏர்லங்கா ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்துடன் சமாதானம் செய்து கிளர்ச்சி செய்த முன்னாள் மெடாங் பிரபுக்களை மீண்டும் கைப்பற்றி அடக்கினார். கிபி ஆயிரத்தி பத்தொன்பது சுமத்ரா. மெடாங் சரிந்ததால் ஸ்ரீவிஜய அரசு வணிகர்கள் மீது அதிக சுங்க வரியை விதிக்கிறது. அது தமிழ் மற்றும் வெளிநாட்டு வணிகர்களின் வர்த்தகத்தை முடக்குகிறது. கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து சுமத்ரா. துறவி அதிசா திபங்கரா ஸ்வர்ணபி தீப தர்மகீர்த்தி அதாவது செல்லிங்கப்பாவிடம் பௌத்தம் கற்ற பிறகு சுமத்ராவை விட்டு வெளியேறினார். கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து மலாய் தீபகற்பம். பதவி நீக்கம் செய்யப்பட்ட மன்னன் ஜெயவீரவர்மனின் கூட்டாளியான தம்பிரலிங்க ராஜ்யத்துடன் சூரியவர்மனின் கெமர் படைகள் போரிடுகின்றன. தம்பிரலிங்க பின்னர் கம்புஜாவிற்கு எதிரான மோதலில் உதவ கடல்சார் ஸ்ரீவிஜய பேரரசுடன் இணைந்தது. கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து தஞ்சாவூர். ஸ்ரீவிஜய விதித்த உயர் சுங்கவரி கட்டணத்தை முதல் rajendra cholan வணிக பாதையில் அவர்களின் ஆதிக்கத்தை உடைக்க சாக்காக பயன்படுத்தினான். கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து இந்திய பெருங்கடல். பேரரசர் ராஜேந்திர சோழன் சோழ படைகளையும் கடற்படையையும் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தை நோக்கி ஒரு தண்டிக்கும் பயணத்தில் கூட்டி சென்றார்.
கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து பாரஸ். ஸ்ரீவிஜய கடற்படை மலாக்கா ஜலசந்தியை காத்ததால் சோழர்களின் கடற்படையினர் கண்டுபிடித்து விடுவதை தவிர்த்து சுமத்ராவின் மேற்கு கடற்கரைக்கு சென்றனர். கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து பலம்பாங். ஸ்ரீவிஜயனால் சோழர்களின் கப்பற்படையை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதே சமயம் சோழர்களின் கடற்படை தெற்கிலிருந்து நேரடியாக தலைநகர் பெலாம்பாங்கை நோக்கி நகர்கிறது. சோழ படைகளின் திடீர் தாக்குதலுக்கு ஸ்ரீவிஜய படைகள் வியப்பில் சிக்கி சரியாக தற்காத்துக் கொள்ள இயலவில்லை. கிபி ஆயிரத்தி இருபத்தைந்து பாலேம்பாங். சோழ படைகள் ஸ்ரீவிஜயவை தங்கள் முதல் இலக்காக வைத்து அடித்தது. ஸ்ரீவிஜய பேரரசின் மையத்தில் மரண அடியை கொடுத்தது. ஸ்ரீவிஜய பாதுகாவலர்களில் இருந்த தேர்ந்த யானைப்படை சோழ படைகளால் அழிக்கப்பட்டது. சோழ படைகள் தலைநகரை சூறையாடி தங்கத்தால் ஆன பல வைரங்கள் பதிக்கப்பட்ட வித்யாதர தோரண கதவையும் பல பெரிய பொக்கிஷங்களையும் கைப்பற்றியது. கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து மலாக்கா ஜலசந்தி. சோழ படைகள் வடக்கு நோக்கி நகர்ந்தன. ஸ்ரீவிஜய கடற்படை இந்த திடீர் தாக்குதலால் முடங்கியது. சோழ படைகள் பண்ணை அல்லது பனை அழைக்கப்பட்ட துறைமுகத்தையும் முற்றிலுமாக அழித்தது. கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து சுமத்ரா. சோழர் படைகள் பின்னர் மலைப்பாங்கான மலையூர் அதாவது ஜம்பி அழித்தது. ஆயினும் இளமுறை தேசத்தில் அதாவது ஏசக் என்ற இடத்தில் கடுமையான எதிர்ப்பை எதிர்கொள்கின்றன.
கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து மலாய் தீபகற்பம். சோழ படைகளால் வலைப்பந்துரு என்ற இடத்தில் நெல் வயல்கள் மற்றும் காடுகள் சூறையாடப்பட்டன. அப்போது இளங்க சோகா, அதாவது பதானி பகுதி கடுமையாக எதிர்த்தது. கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து கெடா. இறுதியாக சோழ படைகள் கடாரம் நகரத்தை முற்றுகையிட்டன. அதாவது தற்போது ஸ்ரீவிஜய பேரரசர் வசிக்கும் கெடா நகரம். ஸ்ரீவிஜய பேரரசர் சங்கிராம விஜயதுங்கவர்மன் மற்றும் சைலேந்திர பிரபுக்கள் சோழர்களால் கைப்பற்றப்பட்டனர். கிபி ஆயிரத்தி இருபத்தி எட்டு பாரஸ். ஸ்ரீவிஜய துறைமுகங்களின் ஆதிக்கம் செலுத்தும் தமிழ் வணிக குழுக்களில் முக்கியமானவர்கள் கற்பூர வணிகத்தை கட்டுப்படுத்தும் ஆயிரத்து ஐநூற்றுவர். கிபி ஆயிரத்தி இருபத்தி எட்டு பாலேம்பாங். பாலேம்பாங் அதாவது ஸ்ரீவிஜயாவின் ஸ்ரீதேவா கைப்பற்றப்பட பேரரசர் சங்கிரமாவை மாற்றாக பதவியேற்றார். மேலும் மகாயான பௌத்தத்தை ஆதரித்தார். கிபி ஆயிரத்தி இருபத்தி எட்டு சீனா. ஸ்ரீதேவா சாங் பேரரசருக்கு ஒரு தூதுக்குழுவை அனுப்பினார். மேலும் குவாங்சோவில் உள்ள தாவோயிஸ்ட் கோயில் டேயின் சிங் மீண்டும் கட்ட நன்கொடை அளித்தார். கிபி ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது இலங்கை. ஐந்தாவது மகிந்த சோழர் சிறையிருப்பில் இறந்தார். இளவரசர் கசப விக்ரமபாகு மன்னராக அரியணை ஏறினார். சிங்களர்கள், ஸ்ரீவிஜயன்கள், சேரர்கள் மற்றும் பாண்டியர்கள் சோழர் ஆக்கிரமிப்பை அகற்ற திட்டமிட்டார்கள்.
கிபி ஆயிரத்தி முப்பது கிழக்கு ஜாவா. ஸ்ரீவிஜயன் இளவரசி தர்ம பிரசோதா துங்காதேவியை மணந்து ஸ்ரீவிஜயாவுடனான தனது கூட்டணியை அரசர் ஏர்லங்கா உறுதிப்படுத்தினார். ஏர்லங்கா ஸ்ரீவிஜயா ஆசிரம பௌத்த மடாலயத்தை கட்டினான் மற்றும் விவசாயத்தின் மூலம் ஹகூரிபன் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்பவும் செய்தான். கிபி ஆயிரத்தி முப்பத்தி இரண்டு மத்திய ஜாவா. ஸ்ரீவிஜயா இப்பொழுது ஏர்லங்காவுடன் கூட்டணி வைத்துள்ளதால் ஹகூரிபன் படைகள் இப்பொழுது ஸ்வாரம் மீது படையெடுக்கும் அளவுக்கு வலுவாக உள்ளன. கிபி ஆயிரத்தி முப்பத்தி இரண்டு புளோரா. ஏர்லங்கா தனது இஸ்யானா குடும்பத்தின் மரணத்திற்கு பழிவாங்கும் வகையில் ஸ்வாரம் மன்னர் அஜி புராவரியை கொல்ல முடிந்தது. கிபி ஆயிரத்தி நாற்பத்தி நாலு சுமத்ரா. ஸ்ரீவிஜயன் இளவரசர் சமர விஜயதுங்கவர்மனும் புரந்தர மன்னனும் சேர்ந்து ராஜேந்திர சோழனை கொல்ல திட்டமிட்டனர். கிபி ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு தமிழ்நாடு. பேரரசர் ராஜேந்திர சோழன் இறந்தார். மேலும் அவரது மனைவி வீரமாதேவி உடன்கட்டை ஏறினார். முதல் ராஜாதிராஜ சோழன் தனது தந்தைக்கு பிறகு பேரரசர் ஆனார். சாளுக்கியர்களுடனும் கலகக்கார சிங்களவர்களுடனும் போரை எதிர்கொண்டார். முதல் ராஜாதிராஜ சோழன் ஆயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இணையாட்சியாளராக இருந்த திறமையால் பரந்த சோழ சாம்ராஜ்யத்தை தன் வசம் சிதறாமல் வைத்திருக்க முடிந்தது. கிபி ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து சுமத்ரா. சாமர விஜயதுங்கவர்மன் ஸ்ரீ விஜய சக்கரவர்த்தியாக அரியணை ஏறினார். சோழர்களை விரட்டியடிப்பதாக சபதம் செய்தார். பேரரசர் சமரா சோழ மேலாக்கத்திற்கு எதிராக கிளர்ச்சி செய்து சோழ அதிகாரிகளை ஒழித்தார்.
கிபி ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து சுமத்ரா. ராஜாதிராஜன் மேற்கு சாளுக்கிய தேசத்துடன் போரிடுவதில் மும்முரமாக இருந்த நேரத்தில் ஸ்ரீவிஜய இராணுவத்தை சமரவிஜயன் மீண்டும் கட்டமைத்தார். ஸ்ரீவிஜய இராணுவம் தங்களது தீவு கூட்டத்தை கடலின் மீது சோழர்களிடமிருந்து கைப்பற்றியது. கிபி ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து தகுபா. பேகன் சாம்ராஜ்யத்தின் ராஜா அனாவிரதா சோழன் மும்முரமாக ஸ்ரீவிஜயாவுடன் சண்டையிடும் போது தலையிட்ட கோலத்தை ஆக்கிரமித்துக் கொண்டார். கிபி ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து இலங்கை. ஸ்ரீவிஜய சமரா இலங்கை இளவரசர் கிட்டிக்கு, அதாவது விஜயபாகுவிற்கு உதவினார். அவர்கள் சோழர்களை ருஹானாவிலிருந்து விரட்டியடித்தனர். கிபி ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு இலங்கை. ஸ்ரீவிஜய கடற்படை சோழ கடற்படையை சீர்குலைக்கும் நோக்கில் அவர்களது கவனத்தை திசை திருப்ப அந்த நேரத்தில் சிங்கள படைகள் ருஹானாவை சோழர்களிடமிருந்து மீட்க முடிகிறது. சோழர்களுக்கு எதிரான அவர்களது போராட்டத்தில் விஜயபாகுவிற்கு பேகன் மற்றும் கலிங்கர்கள் உதவினார்கள். கிபி ஆயிரத்தி அறுபத்தி எட்டு தமிழ்நாடு. வீரராஜேந்திர சோழன் முதல் சோமேஸ்வரரின் கீழ் சாளுக்கியர்களை தோற்கடித்தார். அவர்கள் தப்பி ஓடி அரேபிய கடலில் மூழ்கினார். கிபி ஆயிரத்தி அறுபத்தி எட்டு கெடா. சமரவிஜயா சோழ இளவரசரை கடாரத்திலிருந்து வெளியேற்றினார். பின்னர் அவர் சோழர்களிடம் உதவி கோரினார். குலோத்துங்கன் தலைமையில் நடந்த கிளர்ச்சியை அடக்க வீரராஜேந்திர சோழன் தனது கடற்படையை அனுப்பினான்.
கிபி ஆயிரத்தி எண்பத்தி இரண்டு புரூனே. புரூனே அதாவது விஜயபுராவின் ராஜா மகடுனாவின் ஆட்சியில் இருந்து மற்ற ஒன்பது தாதுக்களுடன் தாது புட்டி தப்பித்தார். கிபி ஆயிரத்தி எண்பத்தி இரண்டு பிலிப்பைன்ஸ். அவர்கள் மாஆய் ராஜ்யத்தின் எல்லைக்கு வந்து பனாய் தீவில் குடியேறினர். பின்னர் அவர்கள் விஜயன் மக்களாக ஆனார்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை பின்னூட்டத்தில் சொல்லுங்கள்.